வறுமையில் இருப்பவங்க இலவசமாக எதை கொடுத்தாலும் வாங்கி கொள்வார்கள் அப்படின்னு நம்மில் பல பேர் நினைப்பதுண்டு. அது சரியா? பல பேர் ஏழ்மையில் உள்ளவர்களை பார்த்தால் மனமிறங்கி சில பொருட்களை இலவசமாக கொடுக்க நினைப்போம். கண்டிப்பாக வறுமையில் இருக்கும் அனைவருமே அதை ஏற்றுக்கொள்வார்களா? இந்த கேள்விக்கான விடைதான் இந்த கதை. வாங்க கதை கேட்கலாம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல்வாணி. ஒரு பெரிய மாடி வீடு. அதற்கு வெளியே சாலை ஓரத்தில் ஒரு குப்பை தொட்டி இருந்துச்சு. காலை வேளையில் காகிதம் பொறுக்கும் சிறுவன் ஒருவன் கோணிப்பையோட அங்கு வந்தான். வெளி முற்றத்தில் உட்காந்து முதல் வகுப்பு புத்தகத்தை படிச்சிட்டு இருந்தான் பாரிங்கிற சிறுவன். அவன் அந்த குப்பை எடுக்கும் சிறுவனை பார்க்குறான். அந்த சிறுவனுக்கு ஏழு அல்லது எட்டு வயது இருக்கும். குப்பை எடுக்கும் சிறுவனின் தலைமுடியோ எண்ணெய் கண்டு பல மாதங்கள் ஆனது போல இருந்தது. வாரப்படாம பரட்டையாக கிடந்த அந்த தலைமுடியில் அநேக தூசுகளும் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. பார்ப்பதற்கு அவனது தலையும் ஒரு குப்பை தொட்டி போலவே இருந்தது. அவனது மேல் சட்டையும் கால் டவுசரும் நெருப்பில் போட்டாலும் வேகாதபடி அழுக்கேறி இருந்துச்சு. துணியின் நிறமே தெரியாம அழுக்கு மூடி இருந்தது. சில இடங்கள்ல அவனுடைய உடை கிழிந்து தொங்கிட்டு இருந்தது. அவனது முகம் கூட நிறம் இல்லாம அழுக்கு படிந்து இருந்துச்சு. பாரி அந்த சிறுவனையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த குப்பை தொட்டியை சுற்றிலும் ஏராளமான குப்பை கூளங்கள் கிடந்துச்சு. அதில் ஏராளமான ஈக்களும் இருந்தது. அந்த சிறுவன் தனது இடது கையில பிடித்த கோணி பையோடு குப்பை தொட்டியை நெருங்கி அதன் உள்ளே குனிந்து பார்க்கறான். எதையோ சாப்பிட்டு கொண்டிருந்த ஒரு கருப்பு நாய் சிறுவனை பார்த்ததும் பயந்து லொல் அப்படின்னு கத்திக்கிட்டே வெளியே தாவி குதித்து ஓடியது. தூரத்தில் போய் நின்று கொண்டு அவனை திரும்பி பார்த்தது. சிறுவன் குப்பை தொட்டிக்குள் குனிந்து குப்பைகளை கையால் கிளறி பார்த்தான். எதையோ தேடுவது போல கொஞ்சமும் அருவருப்பு இல்லாம குப்பையை மேல் கீழா புரட்டி விட்டு எதை எதையோ பொறுக்கி கொண்டிருந்தான். பாரி புத்தகத்தை மேசை மீது வைத்துவிட்டு வெளியே வந்தான். அந்த சிறுவன் அருகில வந்து பார்த்தா குப்பை தொட்டிக்குள்ள குனிந்து கொண்டிருந்த அவனை உற்று பார்க்கறான். இருந்தாத மழலை மொழியில பாரி இப்படி கேட்கிறா, குப்பை தொட்டிக்குள்ள நீ என்ன தேடுற அப்படின்னு அந்த குப்பை எடுக்கும் சிறுவனை பார்த்து பாரி கேட்கிறா. ஏன்னா அதை கவனிச்சு அந்த குட்டி பையன் அந்த சிறுவனிடம் போய் கேட்கிறா அப்படின்னா, காணாமல் போன ஒரு பொருளை தேடி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது எவ்வளவு சிரமம் அப்படின்னு அந்த பாரிக்கு தெரியும். தேடும்போது எதுவும் கிடைக்காது. அடிக்கடி அவன் தன் பென்சிலையோ ரப்பரையோ எங்காவது வச்சிடுவான். பிறகு பள்ளி போகும் நேரத்தில் அவசர அவசரமாக பைக்குள் கையை விட்டு குடைந்து குடைந்து தேடுவான். எளிதில் அது கிடைக்காது. பாரிக்கு எரிச்சலாக இருக்கும். அது போலத்தான் அந்த பையனும் எதையாவது தொலைத்து விட்டு தேடுகிறானோ அப்படின்னு பாரி நினச்சிக்கிட்டான். முடிந்தால் அவனுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு நினைச்சான். பாரி அப்படி கேட்டதும் குப்பை தொட்டிக்குள் குனிந்து கொண்டிருந்த அந்த சிறுவன் தலையை மட்டும் தூக்கி பாரியை பார்த்தான். அவனுக்கு சிரிப்பு வந்தது. என்ன தேடுற அப்படின்னு மறுபடியும் கேட்டான் பாரி. அந்த சிறுவன் கையில் இருந்தவற்றை பாரியிடம் காட்டி, காகிதம் தேடுறேன் அப்படின்னு சொன்னான். காகிதமா? இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரி தன் வீட்டுக்குள்ள ஓடுனா. அந்த குப்பை எடுக்கும் சிறுவன் பாரியை சிறிதும் லட்சியம் செய்யாம குப்பை தொட்டியை விட்டுட்டு கீழே கிடந்தவற்றை பொறுக்கி கோணி பைக்குள்ள திணித்து கொண்டிருந்தான். ஒரு தொப்பை வயிறு போல அது புடைத்து கொண்டு வந்துச்சு. அப்போ வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தா பாரி. அவன் கை நிறைய காகிதங்கள் இருந்தது. இந்தா காகிதம் அப்படின்னு கையை நீட்டினா பாரி. அந்த சிறுவன் பாரியையும் அவன் கையில் இருந்த காகிதங்களையும் மாறி மாறி பார்த்துவிட்டு மறுபடியும் சிரிச்சான். இந்தா என்று பாரி மறுபடியும் கையை நீட்டினா. குப்பை எடுக்கும் சிறுவனும் சிரிச்சுக்கிட்டே தன் கோணிப்பையின் வாயை அகல திறந்து காட்டுனா. பாரி அதற்குள் காகிதங்களை போட்டான். கோணியை முதலில் சுமந்து கொண்டு அவன் போகும்போது பாரி அவனை பார்த்து மெல்ல சிரித்தபடி கையசைச்சான். அந்த சிறுவனும் அன்போட கையாட்டி கொண்டே அடுத்த குப்பை தொட்டியை பார்த்து நடந்து போனான். மறுநாளும் அந்த மாடியின் பக்கத்தில் இருந்த குப்பை தொட்டியில் அந்த சிறுவன் குப்பை எடுக்க தொட்டிக்குள்ள குனிஞ்சான். ஒரு பூனை உள்ளே இருந்து மியாவ் அப்படின்னு கத்திக்கிட்டே வெளியே தாவி ஓடிடுச்சு. சிறுவன் சிரிச்சான். இன்றும் காகிதம் எடுக்கும் அந்த சிறுவனை பாரி பார்த்துவிட்டு எழுந்து வந்தான். பாரிக்கோ வியப்பா இருந்துச்சு. இன்றும் கூட எதையோ தொலைத்து விட்டு தேடுகிறானோ அப்படின்னு நினைச்சா. இன்னைக்கு என்ன தேடுற அப்படின்னு பாரி தன்னுடைய மழலை மொழி மாறாம கேட்டா. பாரியின் குரலை கேட்ட அந்த குப்பை எடுக்கும் சிறுவன் தலையை நிமிர்த்தி பார்த்தா. அவனுக்கு சிரிப்பாகவும் அதே சமயம் வியப்பாகவும் இருந்துச்சு. ஒரு விளையாட்டாக, இன்னைக்கு பிளாஸ்டிக் சாமான் தேடுறேன் அப்படின்னு சொன்னான். இரு வரேன் அப்படின்னு பாரி உள்ளே ஓடுனா. குப்பை எடுக்கும் சிறுவன் சிரிச்சுக்கிட்டே தன் வேலையில ஈடுபட்டான். கொஞ்ச நேரம் கழித்து பாரி வெளியே வந்தான். அவனது இரண்டு கைகளிலும் உடைந்த பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்துச்சு. இந்தா என்று பாரி கொடுத்தான். ம் போடு அப்படின்னு சொல்லி கோணிப்பையை திறந்து காட்டி அதை வாங்கி கொண்டு கோணிப்பையை தூக்கிக்கிட்டு அந்த பையன் போவதை பார்த்து கொண்டிருந்த பாரி திடீர்னு நினைவு வந்து அண்ணா அப்படின்னு கூப்பிட்டான். அந்த பையன் ஆச்சரியத்தோட திரும்பி பார்த்தா. பாரி அவனுக்கு டாட்டா கட்டி கொண்டிருந்தான். அவனும் அந்த சிறுவனுக்கு டாட்டா சொல்லிட்டு அடுத்த குப்பை தொட்டியை நோக்கி நடந்தான். மூன்றாவது நாள் காலை வேளையிலும் அந்த சிறுவன் சொல்லி வைத்தாற் போல அதே கோணிப்பையை தூக்கி கொண்டு அந்த குப்பை தொட்டியை தேடி வந்தான். இந்த முறை ஒரு மாடு குப்பை தொட்டிக்குள் தலையை விட்டு கொண்டிருந்தது. மாட்டை விரட்டிவிட்டு அந்த சிறுவன் காகிதம் பொறுக்க முற்பட்ட போது மறுபடியும் பாரி ஓடி வந்தான். அண்ணா, மறுபடியும் எதை தொலைச்சிட்டு தேடுற அப்படின்னு கேட்டா வியப்போட. இரும்பு சாமான்கள் தேடுறேன் அப்படின்னு சொல்றான் அந்த சிறுவன். நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஓடுனா பாரி. மீண்டும் வந்தபோது பாரியின் பிஞ்சு கையில் சில ஆணிகளும் இரும்பு கம்பிகளும் இருந்துச்சு. மகிழ்வோடு அவற்றை அந்த கோணிப்பைக்குள் பாரி போட்டுவிட்டு கையசைச்சான். அவனும் கையை ஆட்டிவிட்டு மூட்டையோட நகர்ந்து போனான். நான்காம் நாளும் அந்த கோணிப்பையுடன் அந்த பையன் அந்த குப்பை தொட்டிக்கு வந்தான். குப்பை தொட்டியில் மேய்ந்து கொண்டிருந்த கோழிகளை விரட்டிவிட்டு காகிதங்களை சேகரிக்க தொடங்கினான். வழக்கம் போல பாரியும் அங்க ஓடி வந்தான். அண்ணா, திரும்பவும் என்ன தேடுற அப்படின்னு கேட்டான். அந்த பையன் நிமிர்ந்து பார்த்துவிட்டு பாரியை மிகுந்த வியப்புடன் பார்த்தான். பிறகு வேடிக்கையாக காசு தேடுறேன் அப்படின்னு சொன்னான். உடனே பாரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஓடுனான். குப்பை எடுக்கும் சிறுவனுக்கு பாரியின் செயல் வேடிக்கையா இருந்துச்சு. பாவம் குழந்தை பையன் என்று நினைத்து கொண்டான். கடந்த மூன்று நாட்களில் காகிதம், பிளாஸ்டிக், இரும்பு கொண்டு வந்து போட்டது போல இன்று அவன் நிச்சயம் காசு கொண்டு வந்து போட மாட்டான் அப்படின்னு நினைச்சான் அந்த சிறுவன். ஆனா பாரியின் குரல் கேட்டு திரும்பிய அந்த பையன் பாரியின் ஏந்திய கைகளை பார்த்து திடுக்கிட்டான். வியப்பில அவன் வாயை திறந்து பார்த்தான். இந்த அண்ணா, பாரி கையை நீட்டினான். குப்பை எடுக்கும் சிறுவன் அதை கேட்டு சிலையா நின்னா. அவனுக்கு பேச்சே வரல. ஏன்னா அவன் இதுவரை அத்தனை ரூபாய் நோட்டுகளை தன் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. பாரியோ நிஜமாகவே கை நிறைய ரூபாய் நோட்டுகளை நீட்டிக்கொண்டு சிரித்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தான். அவனால் அதை நம்பவே முடியல. இந்தா அப்படின்னு சொல்லி பாரி தன் கையில் இருந்த ரூபாய் நோட்டுகளை கோணிக்குள்ள போட முயன்றபோது அந்த சிறுவன் தடுத்தான். கோணியை இறுக மூடிக்கிட்டான். தம்பி வேண்டாம், போடாதே அப்படின்னு சொன்னான். பாரிக்கு திகைப்பா இருந்துச்சு. ஏன் வேண்டாம் அண்ணா அப்படின்னு கேட்டா. நான் காசை தொலைக்கவில்லை அப்படின்னு சொன்னா அந்த குப்பை எடுக்கும் சிறுவன். அந்த குப்பை எடுக்கும் சிறுவன் தன்னை விட உயரமாக இருந்த அந்த கோணியை அவசர அவசரமாக தூக்க முடியாமல் தூக்கி தோளில் போட்டுக்கொண்டான். தள்ளாடியபடியே பாரியை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே ஓட்டமும் நடையுமா போனான். ஓடும் அந்த சிறுவனை பாரி அன்போடு கூப்பிட்டான். அண்ணா, இந்தா அண்ணா அப்படின்னு சொன்னான். ஆனா அந்த சிறுவன் மீண்டும் பாரியை திரும்பி கூட பார்க்கவே இல்லை. அடுத்த குப்பை தொட்டிக்கும் போகல. அவன் தெருவிலிருந்தே ஓடியே போயிட்டான். பாரி வருத்தத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்தான். அவன் கையில ரூபாய் நோட்டுகள் அப்படியே இருப்பதை பார்த்த அவனது அப்பா அவனை கேள்விக்குறியோடு பார்த்தார். அப்பா, அந்த அண்ணன் காசை தொலைக்கவில்லையா அப்படின்னு சொன்னான். பாரி ரூபாய் நோட்டுகளை மேசை மீது வைத்தான். உண்மைதான் பாரி, அந்த பையன் பரம ஏழையாக இருந்தும் கூட தனது நல்ல குணங்களை தொலைத்து விடவில்லை பார்த்தாயா? நீயும் உனது நல்ல குணங்களை என்றைக்கும் தொலைத்து விடாதே அப்படின்னு சொன்னாரு. சரி என்றான் பாரி. அதற்கு பிறகு அந்த சிறுவன் அந்த தெரு பக்கமே வரவே இல்லை. பாரி தினந்தோறும் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். என்றாவது ஒரு நாள் அவன் வருவான் அப்படின்னு நம்பிக்கையோட. இந்த கதையின் திருப்பு முனையே அந்த சிறுவன் காசை மறுக்கும் இடத்தில்தான் உள்ளது. அவன் சேகரிக்கும் காகிதமும் இரும்பும் அவனுக்கு சரக்கு. அதை விற்று அவன் காசு பார்ப்பது அவனது உழைப்பு. ஆனால் எவ்வித உழைப்பும் இல்லாமல் நேரடியாக காசை வாங்கும்போது அவன் தன்னை பிச்சைக்காரனாக உணர்கிறான். அதனால காசை வாங்காம மறுத்துட்டு போறான். அந்த சிறு வயதிலும் அவனது நேர்மையும் சுயமரியாதையையும் அவன் விட்டு கொடுக்கல. அடுத்து நல்ல ஒரு பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.